thulam rasi அன்பர்களுக்கு சிவராஜயோக அமைப்பு உங்களுடைய ராசியிலிருந்து பாக்கிய சம்பந்தப்பட்ட இடமாகப்பட்ட ஒன்பதில் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனுடன் சூரிய பகவான் இணைந்து நிற்பது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ இந்த சூரிய பகவானும் பிளஸ் குரு பகவானும் இணைந்து உங்களுடைய மூன்றாம் வீடாகப்பட்ட வெற்றிக்குரிய இடத்தை நூத்தி எண்பது டிகிரியில டைரக்டா பாக்குறாங்க. அப்போ இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச மாபெரும் பாக்கியம். ஏதோ ஒரு பெரிய லெவல்ல கிடைக்கக்கூடிய ஒரு திருப்பங்களுக்குரிய ஒரு டேர்னிங்கான ஒரு இடமா இந்த முப்பத்தி ஒரு நாட்களை நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறு, அதாவது பதினேழாம் தேதி தான் மீண்டும் சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த கால அமைவுகள் உண்டாகும். இந்த கால அமைவுகளில் உங்களுக்கு சரியாக குரு பகவானும் பிளஸ் சூரிய பகவானும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் thulam rasi அன்பர்களுக்கு தெய்வ அனுகூலம். உண்மையா சொல்லணும்னா அந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு காலமா நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிரக அமைப்புகள் அவ்வளவு பாசிட்டிவா இருக்கு. ஒரு புறம் சனி பகவானும் மறுபுறத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவானும் எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான கால அமைவுகள். அப்பேற்பட்ட அமைவுகளில் கிடைக்கக்கூடிய பலன் என்ன, எப்பேற்பட்ட மேன்மைகளை நீங்க அடைய போறீங்கன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக thulam rasi என்பவர்களுக்கு சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. இந்த நான் சொன்ன காலகட்டங்களில் உங்களுக்கு சுக்கிர பகவானும் சொந்த வீட்டில் இருக்க போறார். அப்போ ஒரு புறம் சுக்கிர பகவானினுடைய பலமும் மறுபுறத்தில் சூரியனும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியினுடைய பலமும் பிளஸ் குரு பகவானின் பலமும், இந்த பலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அமைவுகள் இத்தனை நாட்களாக நீங்க பட்ட சிரமங்களும் எடுத்த முயற்சிகளை தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அழகா பார்த்து பார்த்து முடிச்சு கடைசியா ஒரு பர்சன்ட்ல அது எனக்கு டோட்டலா டிராப் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு இப்படியே இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டு இருக்கு. இதனால நிறைய நெருக்கடிகளை சந்திச்சு எந்த பதில் எங்க என்ன சொல்றது, அடுத்தது என்ன செய்யறது, எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுனே தெரியாத நிலைமைகள். உண்மையை சொல்லணும்னா நீங்க ஐடியா கொடுத்தவங்கள நீங்க எங்கேயோ போயிட்டாங்க. பத்து பேருக்கு வழிகாட்டியா இருந்த நீங்க இன்னைக்கு உங்களுடைய நிலைகளை டிஸ்கஸ் பண்ண முடியாத அளவுக்கு மைண்டே பிளாக் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் ஆளாகி நிக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்போ thulam rasi அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க பிரகாசமாகவும் மற்றவங்களை சந்தோஷமா பார்த்துக்கிறதுலையும் சரி, அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யறதுலையும் சரி, நம்பிட்டீங்கன்னா அவங்கள நம்பி எந்த லெவலுக்கும் நல்லதை செய்வீங்க. அப்பேற்பட்ட நல்ல குணம், நல்ல உள்ளம் படைச்சவங்க. வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களில் தன் கூட பிறந்தவங்களும் சரி, தன் நட்பு ரீதியிலையும் சரி நம்பி பல விஷயங்களை பறி கொடுத்து வெறுங்கையோட இன்னைக்கு நான் நிக்கிறேன்ற நிலைமைக்கு ஆளானவங்க துலாம் ராசி என்பர்கள் தான். அந்த இடத்துல இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து மத்தவங்க தன்னை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உயர்தர நிலையில நிக்கிறவங்களும் சரி, நிக்க போறவங்களும் சரி துலாம் ராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆன்மீக ரீதியில எப்பவுமே நாட்டம் அதிகம், தெய்வ சிந்தனைகள் அதிகம், அதை சார்ந்த விஷயங்களில் நிறைய நல்ல விஷயங்களை யோசிக்காம செய்தவங்க. எந்த உதவியும் அவங்க கிட்ட இருந்து மீண்டும் பிரதிபலனை எதிர்பார்க்காம அவங்களுக்காக நல்லதை செய்யக்கூடியவங்க நீங்க. இப்படி நல்லுள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்களை கடந்த உங்களுக்கு இப்போ இந்த சிவராஜ யோக அமைப்பு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல உருவாகிறதுனால நீங்க நம்ம கையை விட்டு இந்த ப்ராப்பர்ட்டி போயிடுமோ, இத்தனை நாளா கஷ்டப்பட்ட வீடு கட்டின வீட்டில் தேவையில்லாத லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரீதியில எங்க இழப்புகளை சந்திச்சிருவோமோ, அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்த கம்பெனியுடைய இந்த உழைப்பு, இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கிய இந்த இடத்தை எங்க இதெல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை உருவாயிடுமோன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் மீண்டும் அந்த இடத்துல ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. உயர்தர வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்கன்றது உண்மை. இது ஏன் சொல்றேன்னா, ஜஸ்ட் முப்பத்தி ஒன்பது நாட்கள் முப்பத்தி ஒரு நாட்களில் இது நடந்துருமான்னு கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல. உங்களுக்கு இப்ப கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த வருடம் அடுத்த வருடம் வரைக்கும் பெரிய இலக்கு அடையக்கூடியவங்க யாருன்னு கேட்டா துலாம் ராசி அன்பர்கள்னு அடிச்சு சொல்லலாம். அப்போ இதற்கு நடுவுல சொல்லி வச்ச மாதிரி பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இந்த சிவராஜயோக அமைப்புன்றது உயர்தர உச்சகட்ட வளர்ச்சிக்குரிய பாதையை உருவாக்கி தரக்கூடிய அருமையான கிரக அமைப்பு. இது ஒரு மாபெரும் அதிர்ஷ்டம் சொல்லலாம். இப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கிறது. ஏதோ ஒரு சில நல்ல கமிட்மெண்ட்டுகள் உங்களை நெருங்கி வந்து அதனால பெரும் வளர்ச்சி பாதைக்குரிய வேலைகளை தொடங்க போறீங்கன்றதுதான் உண்மை. ரொம்ப நாளா தொழில் ரீதியில சரிவுகளை சந்திச்சுட்டேன். குறிப்பா கடந்த ஆறு ஏழு வருஷமா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. உண்மையை சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்கள் குடும்ப ரீதியிலையும் பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, உங்களை சார்ந்தவங்களையும் இழந்தீங்க.
இழப்புகளை சந்திச்சவங்க துலாம் ராசி அன்பர்கள் சொல்லலாம். அதுலயும் பண நெருக்கடிகளில் எவ்வளவோ சம்பாரிச்சு வளர்ச்சி அடைய வேண்டிய நீங்க அப்படியே டவுன் ஆகி இன்னைக்கு நெருக்கடிகளில் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது மட்டுமல்லாம வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையிலிருந்து மீண்டு வெளியில வர்றதுக்கு இந்த குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா உங்க பஞ்சமஸ்தானத்துல விழுது, உங்களுடைய ராசி மேல் விழுது, அடுத்தது மூன்றாம் பாவத்துல விழுது. கண்டிப்பா சொல்றேன், தொழில் ரீதியில மிகச்சிறந்த வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கிடும். தொழில் சார்ந்த ரீதியில உள்ள இதுவரைக்கும் உங்களுக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளோ, பார்ட்னர்ஷிப் சார்ந்த குழப்பங்களோ, இல்ல வேலையாட்கள் ரீதியில சிக்கல்களோ இருந்தாலும் அது சரியாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா நீங்க ரெடி பண்ணி சில விஷயங்களை அமைச்சு சில ப்ராஜெக்டை உருவாக்கி சக்சஸ்ஃபுல் ஆக்கணும்னு நினைச்ச அது கமிட்மெண்ட் ஆகக்கூடிய நேரமா உண்டாக போகுது. துலாம் ராசி என்பர்கள் தன் வேலை சார்ந்த ரீதியில ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி இதை பெரிய இலக்குக்கு உரிய ஒரு நல்ல ஒரு அமைவுகளை, ஒரு பேர் புகழ் செல்வாக்க நாம் அடையணும் நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில நூறு சதவீதம் இப்ப அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை சார்ந்து வரக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் நீங்க அடைய போறீங்க. குறிப்பா துலாம் ராசி என்பவர்கள் வேலையில் இருக்கிற சிக்கல்கள் நீங்கி ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. ப்ரமோஷனுக்குரிய வழிகள் பிறக்க போகுது. இத்தனை நாட்களா அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிட்டாங்க. அவங்களுக்கு சாதாரணமா வாய்ப்புகள் கிளிக் ஆச்சு. உங்களை கம்பேர் பண்ணா எதுலையுமே உங்களுக்கு ஈக்குவலாக கூட அவங்களால வர முடியாது. அவ்வளோ பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பட் உங்களுடைய உண்மையான திறமைக்கு கிடைக்கலையன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. ரொம்ப நாளா தான் பெற்ற பிள்ளைகளுடைய அவங்களுடைய வேலையில அவங்க கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க, ஆனா அதற்குரிய நல்ல ரிசல்ட் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கமிட்மெண்ட் ஆயிடும். அவங்க வேலை சார்ந்த ரீதியில வளர்ச்சி அடைய போறாங்க. துலாம் ராசி என்பவர்கள் பல பேருக்கு காரணமே இல்லாம, நான் சொல்றது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களையும் சார்ந்துதான் சொல்றேன், காரணமே இல்லாம திடீர்னு வேலை வாய்ப்புகளை இழந்து அடுத்தது என்ன செய்யறது, எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு நூறு சதவீதம் அதற்குரிய வாய்ப்பும் வழிகளும் பிறக்க போகுது. சிலர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, பட் இன்னுமே இந்த ரிசல்ட் வரல. இன்னும் ரெண்டு ஒரு ஸ்டேஜ் தாண்டிட்டால் எனக்கு ரிசல்ட் கிடைச்சும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அது நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லா நீங்க அட்டன் பண்ணி சக்சஸ் ஆக்குறீங்க, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் பெருசாகி காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலமா உருவாக போகுது. மூன்றாவது நபர்களினுடைய தலையீடுகளும் சரி, நீங்க வளரக்கூடாதுன்னு நினைச்சவங்களும் சரி, ஏதோ ஒரு விதத்துல உங்களை பாதிக்கப்பட வைக்கணும்னு நினைச்சவங்களும் சரி, உங்களுக்கு இடையில் இருந்து விலகி போகக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய நேரமா இது உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உடன் பிறந்தவர்களினுடைய சலிப்பு சங்கடங்கள் விலகி ஒரு சுமூகமான ஒரு நிலைகள் உருவாக போகுது உங்களுடைய வாழ்க்கையில. குறிப்பா சொல்லணும்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் ரொம்ப நாளா முயற்சி எடுத்து திருமணத்தின் அந்த மனவர வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் வாய்ப்புகள் அமைஞ்சு கடைசி நேரத்துல காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி திருமண முயற்சிகளில் மன உளைச்சல் அடைஞ்ச உங்களுக்கு அருமையான வாழ்க்கை கைகூடி ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. குடும்ப விருத்தியாக போகுது. குறிப்பா சொல்லணும்னா ஏன்னா குரு பார்வை உங்களுடைய ராசியின் மீது சூரிய பகவானுடன் பலத்துடன் விழும் பொழுது அப்போ உங்களுக்கு குடும்ப விருத்தி, ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு புத்திரபாகிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது எதனால தடையாச்சோ அந்த தடைகளுக்கு வழி பிறக்கும். ஆக மொத்தத்தில் பூர்வ புண்ணிய குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பத்திற்குரிய காலமா இது அமைய போகுது உங்களது வாழ்க்கையில. அதுலேயும் நீங்க அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா புது முயற்சிகளும் வாய்ப்புகளும் உங்க கதவை தட்டும். அதை பயன்படுத்தி பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளை அடைய போறீங்க. அரசு சார்ந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் பிறக்கும். டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய நிலைகளுக்குரிய வாய்ப்புகளும் அமைய போகுது. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்ட் டவுன் தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அதற்கு இது ஒரு நல்ல தருணமா இருக்கும். நான் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல தருணமா இருக்கும். ஆல்ரெடி தொழிலில் இருந்து என் தொழில் நான் என்ன கஷ்டப்பட்டாலும் போட்டது எடுக்கவும் முடியல, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டேன், இது எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல என்ற குழப்பத்தில இருந்த உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன், இந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆக போறீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்க போறீங்க. சிலர்லாம் வேலையை தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாம்னு நினைச்சவங்களும் இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா அமையக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்ல, சிலர் வேலையில தான் இருக்கிற இடத்துல எந்த வித ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, உழைக்கிற உழைப்புக்கேற்ற மேன்மையும் இல்லை, ஒரு ப்ரொமோஷனும் இல்லை, எதுவுமே இல்லை, நம்ம இடமாற்றம் அடைஞ்சிடலாமான்னு நினைச்சு வருத்தத்துல இருந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் தன்னை தேடி வரும். அதை அருமையா கிளிக் பண்ணுவீங்க. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அது உங்களுக்கு சாதக நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அமைய போகுது. மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது.